நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது கூட வெளியில போகணும் வெளியில போகணும் தோணிக்கிட்டே இருக்கேன், ஏன்னு தான் கேக்குறேன்.
கண்டிப்பா வெளியே தான் சார் ஃப்ரீனஸ் இருக்குது அப்படின்றது தான். வேற ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கையில இருக்கிற ஃப்ரீனஸ் வீட்டில் இல்லை சார்.
வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வர வேண்டியதானே? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீட்டுக்கு போறதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. எப்படி எல்லாம் தள்ளி வைக்கிறீங்க வீட்டுக்கு போறதை?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
முதல்ல எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல ஏழு மணின்றத சாதனமா வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஏழரையை பழக்கணும், எட்டு பழக்கணும். வீட்டுல ஒன்பது ஆனா கூட ஃபோன் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம பழக்கி வச்சிருக்கோம். பிஸியா தான் இருக்கிற மாதிரி ட்ரைன் பண்ணிருக்கோம்.
இதெல்லாம் எப்படின்னு
ஒரு மாசம் ஏழரை, ஒரு மாசம் எட்டுன்னு ஆக்கி இப்போ எனக்கு கல்யாணம் ஏழு வருஷம் ஆச்சு. இப்போ ஒன்பது பத்து வரைக்கும் கூட பழகி.
கல்யாணம் ஆகி இருபது வருஷத்துக்கு அப்புறம் காலையில வருவார் ஒரு அஞ்சு மணிக்கு பால் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துருவார். பழக்கியே இருக்கீங்க
சார். எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி முடியுது. முடிஞ்ச நேரம் பைக் ஸ்டாண்டு வருவேன். வந்தோடனே ஃபர்ஸ்ட் கா ஃபோன் எடுத்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் முதல்ல கால் பண்ணுவேன். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகும். ஃபிக்ஸ் ஆன உடனே உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இன்னைக்கு வரத்துக்கு லேட் ஆகும், இந்த மாதிரி ப்ரோக்ராம் போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸு ஃபங்க்ஷனு இல்லை அவங்க உடம்பு சரியில்லை பார்க்க போகிறேன், அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு
ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஃபோன் பண்ணி என்ன சாப்பாடு வீட்டில் அவங்க சொல்லுவாங்க,
ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேமா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துருஎன்ன.
என்ன சமைச்சிருந்தா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அது மூவ் பண்ணிடலாம்.
என்ன சமைச்சாலும் இல்ல, ஏதாவது ஒரு சில ஐட்டம் நம்ம பொங்கல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சானா வீட்டுக்கு போவே தோணாது.
என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல.
வீட்டுல போய் பேப்பர் படிக்க வேண்டியதானே?
ஒரு நிம்மதி இருக்க மாட்டேன் சார்.
நிம்மதியா இருக்கும்.
ஆமா சார், ஒரு டென்ஷன் டென்ஷன் பசங்க தொந்தரவு, டென்ஷன் ஃப்ரீ பண்றதுக்கு வெளியில இருந்து படிச்சுட்டு திருப்பி வீட்டுல போய் அதே படிச்சுட்டு கம்முனு படுத்துறது.
அதே பேப்பர் திரும்பவும் வீட்டுல போய்.
ஆமா ஆமா, டைம் போகும்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
எனக்கு வந்து ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சிடும். ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நின்னுட்டு ஸ்பீடு வண்டி எல்லாம் போகும், ஃபாஸ்ட் வண்டி இருக்கும் அதெல்லாம் விட்டுருவோம்.
அதெல்லாம் விட்டுருவீங்க?
விட்டுருவோம். விட்டுட்டு ஸ்லோவா போகுது பாத்தீங்கன்னா அந்த வண்டியில ஏறி உட்காந்துக்குவோம். வீட்டுல கேட்பாங்க, ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சா நீங்க ஏழே காலுக்கு வீட்டுக்கு வந்துடலாமே, ஏன் லேட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. இல்லம்மா ட்ரெயின் கிடைக்கல, ட்ரெயின் போயிடுச்சு, இல்லைன்னா சிக்னல் ப்ராப்ளம்.
ஏன் அப்படி புதுற புழுனி பள்ளிக்கு பிறந்தவன?
காலையில போகும்போது அவசர அவசரமா ஃபாஸ்ட்டாக போவோம் பைக் எடுத்துட்டு சைட்டுக்கு, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதே ஈவினிங் வரும்போது பொறுமையாக பைக்கை ஓட்டிட்டு சைட்ல எல்லாம் கடையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டா ஒரு சூப்பரான ஒரு பொய் காரணம் சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
வர்றப்பமே வந்து அந்த ஒரு ரியாக்ஷன்ல நம்ம எதுவுமே கேட்க முடியாது. அப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா உன் பிராணத்தை நிறுத்து, நிறுத்திடு, தயவு செய்து நிறுத்திடு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம பதிலே கேட்க முடியாது.
கஷ்டத்துல உள்ள வரேன் அந்த டென்ஷன்ல
இல்ல, அந்த ஆபீஸே வந்து இவங்க தலைமையில தான் எல்லாம் நடக்கிற மாதிரி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சுன்னு நீ?
ரொம்ப கோவமா தான் வருவாங்க, பாக்குறதுக்கே பயமா இருக்கும். அதனால ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டா கூட ரொம்ப கத்துவாரா, ஓகே இதுக்கு மேல பேசுனா பிரச்சனை தான், அதனால வேண்டாம்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுருவேன்.
அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான
பேசுறதே ரொம்ப போல்டா தான் பேசுவாங்க. வரும்போதே பேசுற பொய் கூட நமக்கு அப்படியே கரெக்டா உண்மை சொல்ற மாதிரியே தான் இருக்கும்.
ஏன்னா உருட்டு அப்படி.
என்ன ஆச்சுன்னா, இல்ல டாக்டர் ரொம்ப லேட் பண்ணிட்டாரு, பார்க்கவே முடியல அப்படின்னு ஒரு கதை. சரி, இதெல்லாம் நானும் அதே லைன்ல இருந்தனால எனக்கு தெரியும், நானும் மார்க்கெட்டிங் தான், அதே ஃபீல்டு எல்லாமே தெரியும், அவரை பத்தி ஃபுல் ஹிஸ்டரி தெரியும்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஆனாலும் போய் வரும் கண்டிப்பா.
தண்ணி எடுத்து பசங்க உள்ள படிச்சிட்டு இருப்பாங்க, வந்து எடுத்து கொடுக்கறதுக்குள்ளார அவரே சத்தம் போடுவாரு, இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மனுஷன் வெளியே அலைஞ்சு திரிஞ்சு வந்துட்டு இருக்கிறான், ஒரு குடிக்க தண்ணி கூட எடுத்து கொடுக்க முடியலையே அப்படின்னு.
ஏண்டி இந்த குடும்பத்துக்காக வாண்டடா வெளியே போய் எத்தனை பிரச்சனை சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு தியாகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் ஏங்க லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டா சொல்லுவாரு, சிக்னல் போட்டாங்க, வண்டி ரொம்ப ரொம்ப நேரம் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்துருச்சு, ஒரு ஒரு ஸ்டேஷனா பத்து பத்து நிமிஷம் நின்னு நின்னு வந்துச்சு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
தெரியாம அந்த ட்ரெயின்ல ஏறிட்டேன்.
தெரிஞ்சே தாங்க அந்த ட்ரெயின்ல ஏறி இருக்காரு.
மன்னியுங்கள் மன்னா, அவசரத்தில் உண்மையை உளறிவிட்டேன்.
வீட்டுல என்ட்ரானோன்னு கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி ஒரே கம்ப்ளைண்டா சொல்லி இருப்பாங்க. பா பெரியவன் இப்படி பண்ணாம்பா, சின்னவன் இப்படி பண்ணா. நானே டென்ஷனோட வந்துருப்பேன். நாளைக்கு என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி யோசனை வந்து இருப்பேன். அந்த டைம்ல தான் ஒரே கம்ப்ளைண்டா சொல்லி இன்னும் டென்ஷன் ஏற்றி விடுவாங்க.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்கிறா.
கொஞ்ச நேரம் ஆன உடனே ரிலாக்ஸா ஃப்ரீ ஆன உடனே அப்பா இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி ரெண்டு பேரும் கூப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்த உடனே ஒன் பை ஒன்னா
ஆனா இது ஆபீஸ் இல்ல sir.
Why why not why me?
அளவுக்கு அதிகமா ஒர்க் பண்றதா நாமளே நினைக்கிறோம். ஆக்சுவலா நம்ம அளவுக்கு அதிகமா ஒர்க் பண்றோமா இல்லையான்னு தெரியல, நம்மளே நம்மளா வச்சுக்கிறோம். அப்படி நம்ம ரொம்ப பிஸியா தான் இருக்கோம், நமக்கு வேலையே நேரமே இல்லை. அது ஒரு அசட்டு பெருமை இருக்கு, நான் கடுமையாக உழைக்கிறேன், நீங்கள் வந்து சேவகம் செய்யுங்கள் அப்படின்னு. நீங்க மட்டுமே செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது வந்து கணவனாக இருப்பது. கணவனாக இருப்பதுனா அதிகாரம் செலுத்துறது இல்லை, அன்பு செலுத்துவது, ரொமான்டிக்கா இருக்கிறது, அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வது, ஓனர்ஷிப் எடுத்து. அதை விட்டுவிட்டு மீதி எல்லாத்துக்கும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களே.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
உங்களுடைய இம்பார்ட்டன்ட் ஏரியா எது அப்படிங்கறத முதல்ல நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க. அது அது உங்களுடைய வீடு, கம் ஹோம், அவ்வளவுதான். ஓவரால் மெசேஜ்ங்கிறீங்க ஆண்களுக்கு விடப்படக்கூடிய விஷயங்கிறது தான்.
காளி என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இருக்காதா பின்ன கத்துக்கோ.